ஒரு சமயம் buddha தம் சீடர்களுடன் அமர்ந்திருந்த போது அவர்களில் ஒருவர், குருவே, நம் கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த buddha, கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுக்கும் ஒரு கதையை சொல்வதாக கூறினார். அதாவது, ஒரு கிராமத்தில் சண்டைக்கார பெண்மணி ஒருவர் வாழ்ந்து வந்தார். ஒரு சிறிய விஷயத்திற்கு கூட கோபப்பட்டு தவறான வார்த்தைகளை பேசுவாள். இது அவளுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை அதிகம் பாதிப்பை ஏற்படுத்தியது. அவளுடைய கோபம் தணிந்த பிறகு அதற்காக அவள் வருத்தப்படுவாள். ஒரு நாள் ஒரு முனிவர் அவளை சந்தித்தார். அந்த முனிவரிடம் அந்த கோபக்கார பெண்மணி தன் பிரச்சனைகளை பற்றி கூறினாள். இதை கேட்ட முனிவர் அந்த பெண்மணிக்கு கோபத்தின் மருந்து என்ற சிறிய பாட்டிலை கொடுத்து தொடர்ந்து ஏழு நாட்கள் நான்கு சொட்டு வாயில் போட்டு பேசாமல் பத்து நிமிடம் வாயில் வைத்திருக்க அறிவுறுத்தினார். அந்த பெண் முனிவர் சொன்ன மாதிரியே அதை தொடர்ந்து பின்பற்றினாள். அதற்கு பிறகு அவள் கோபப்படாமல் இருப்பதை பார்த்தாள். ஒரு நாள் முனிவர் திரும்பி வந்தபோது அந்த அற்புத மருந்து கொடுத்ததற்காக முனிவருக்கு நன்றி கூறினாள். ஆனால் அது மருந்து இல்லை, வெறும் தண்ணீரால் மட்டுமே நிரம்பியிருந்த பாட்டில்தான் என்பதை பற்றி கூறினார் முனிவர். அமைதியாக இருந்தாலே கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். நீ அமைதியாக இருந்ததன் மூலம்தான் உன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தினாய் என்று முனிவர் கூறினார். பல நேரங்களில் நம் வாழ்க்கையில் நாம் கட்டுப்பாட்டை இழந்து கோபப்படும் தருணங்கள் உண்டாகின்றன. கோபம் தலைக்கேறும் போது நம் மூளை சரியாக வேலை செய்வதில்லை. மனம் புண்படும் விஷயங்களை சிந்திக்காமல் பேசிவிடுகிறோம். இதை நினைத்து பிறகு நாம் அடிக்கடி வருத்தப்படுவதுண்டு. கோபம் என்பது வார்த்தைகளால் மட்டுமல்ல, உடல் ரீதியான வன்முறைக்கும் காரணமாகின்றன. இது வாழ்நாள் முழுவதும் வருத்தத்தை ஏற்படுத்தும். பெரும்பாலான உடல் ரீதியான வன்முறைகள் கோபத்தின் தருணங்களில் தான் நடைபெறுகிறது. இதன் உச்சபட்சமாக கோபம் கொலை வரை செல்கிறது. பல பேர் தன் வாழ்க்கையையே தொலைத்து விடுகின்றனர், விரும்பியவர்களிடமிருந்து பிரிந்து விடுகின்றனர். கோபம் என்பது சில நிமிடங்களில் உருவாகி மறையக்கூடியது. இந்த தருணங்களில் அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டால் பல சண்டைகள் மற்றும் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். எனவே அடுத்த முறை நீங்கள் கோபமாக இருக்கும்போது அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதானமாக சிறிது நேரம் வாயை மூடிக்கொள்ளுங்கள். இந்த எளிய செயல் உங்களை எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளில் இருந்து காப்பாற்றும். சில நேரங்களில் மௌனம் கோபத்திற்கு சிறந்த மருந்து என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த கதை நமது கோபத்தை கட்டுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் தேவையற்ற மோதல்களை தவிர்ப்பதில் மௌனத்தின் சக்தியையும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. வன்முறையை தடுக்க மௌனமே கோபத்திற்கான மருந்து என்று buddha கூறியுள்ளார்.